தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன் கட்சி கொடியை அறிமுகப்படுத்திய நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தன் வாழ்த்துக்களை கூறியுள்ளார். அவர் கூறியதாவது:
விஜய் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அரசியல் இயக்கம் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவர்களுடைய கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தி ஏற்றுவதாக அறிவிப்பு வந்திருக்கிறது. வாழ்த்துக்கள். மக்கள் பணி, இயக்க பணி, இதன் அடிப்படையிலே மக்களுடைய நம்பிக்கையை பெற வேண்டும். மக்கள் குரலே மகேசன் குரல் என்று கூறுவோம். அந்த வகையிலே மக்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவாறு செயல்படுபவர்களுக்கு வாக்கு உண்டு என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. புதிய கொடியை இன்றைக்கு துவங்கி இருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு விஜய் அவர்களுக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.